ஹாய் வியூவர்ஸ், நான் தான் உங்கள் அன்பு நண்பன் ஹரிகரன். இன்னைக்கு ஒரு அற்புதமான அமேசிங்கான பிளேஸை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாட்டோட மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய நம்ம namakkal மாவட்டத்தோட ஒரு சின்ன பகுதி தான் இது. இது கிழக்கு தொடர்ச்சி மலையோட ஒரு சின்ன பாட்டாக இருந்தாலுமே கூட நான் பதினாலு கிராமங்களை உள்ளடக்கிய ஒரு சூப்பரான பிளேஸ் தான் இருக்குது. இந்த பிளேஸ் ஏகப்பட்ட பார்வையாளர்களை, ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகளை கவர்ந்த ஒரு இடம். நம்மளோட கொல்லிமலை எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சூப்பரான பிளேஸ். பலாப்பழம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் நம்மளோட கொல்லிமலை தான் ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு கொல்லிமலையில் அதிகமான பலாப்பழம் விளையும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சீசன்ல நிறைய மிளகுகளும் விளையுது. மிளகு சாகுபடிக்கு ஒரு மிக சிறந்த இடம் நம்மளோட கொல்லிமலை. இந்த கொல்லிமலையில விளையக்கூடிய மிளகுகள் வெறும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் இல்லாமல் இந்திய அளவுல மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கு கூட ஏற்றுமதி செய்யற அளவுக்கு ரொம்ப தரமான மிளகுகள் இங்கே விளையுது. நம்ம கொல்லிமலையில ஏறுறப்பையும் நிறைய இடங்கள்ல மிளகு அப்படியே விளைஞ்சு கொட்டி கிடக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மிளகு உற்பத்திக்கு ஒரு மிக சிறந்த ஒரு சூப்பரான ஒரு எக்ஸாம்பிளான பிளேஸ் அப்படின்னா நம்மளோட கொல்லிமலை தான். இந்த கொல்லிமலை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர விஷயம் என்ன அப்படின்னா மர்மம். காரணம் என்ன அப்படின்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மர்மங்கள் மறைந்து கிடக்கக்கூடிய ஒரு இடம் நம்மளோட கொல்லிமலை. அதுல சில மர்மங்களுக்கு நமக்கு விடை கிடைச்சிருக்கலாம், இருந்தாலும் பல மர்மங்களும் ஒரு விடை தெரியாத புதிராதான் இன்ன வரையிலும் விளங்கிட்டு இருக்கு. என்னென்ன மர்மங்கள் அப்படின்னா இந்த கொல்லிமலையில இருக்கக்கூடிய கிராமத்து வாழ் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா ராத்திரி நேரத்துல இந்த காட்டுக்குள்ள பல ஆத்மாக்களும் பல பேய்களும் சுத்துறதா சொல்றாங்க. பல பூதங்கள், பல பிடாரி பேய்கள் இந்த காட்டுக்குள்ள சுத்துறதா சொல்றாங்க. அந்த பேய்களுக்கு பயந்து ராத்திரி நேரத்துல யாருமே இந்த காட்டுக்குள்ள போறதில்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்படி மீறி போனவங்களோட நிலைமை என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காட்டுல இருக்கக்கூடிய பேய்கள் அடிக்கடி இந்த கிராமங்களுக்குள்ளேயும் வரதா சொல்றாங்க. இந்த பேய்களை அடக்கிறதுக்காக இந்த கோயில்ல இங்க கும்பிடக்கூடிய கோயில் தெய்வங்கள் அப்பப்ப இந்த காட்டுக்குள்ள போயிட்டு அந்த பேய்களை அழிக்கிறதாவும் சொல்றாங்க. அந்த நேரத்துல அந்த சாமி முன்னாடி நம்ம போய் நின்னாலும் அந்த சாமியை நம்மளை கொன்றும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விதமான ஒரு வதந்தி இந்த இடத்துல நம்பப்பட்டு வருகிறது. அது ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொன்னாலும் இந்த கிராமத்துல இந்த கொல்லிமலையில இருக்கக்கூடிய மக்கள் அது உண்மை அப்படின்ட்டு அடிச்சு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மர்மம் தான் மர்மமா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கொல்லிமலை வந்து ரொம்ப அடர்த்தியான காடு அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு நடுத்தரமான அடர்த்தி கொண்ட காடாக தான் இந்த கொல்லிமலை விளங்குது. அப்பேற்பட்ட இந்த கொல்லிமலையில ஏகப்பட்ட சித்தர்கள் வாழ்றதாகவும் சொல்றாங்க. அந்த சித்தர்களை இதுவரையிலும் யாருமே பார்த்ததில்லை. அந்த சித்தர்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, கண்கள்ல தென்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த சித்தர்கள் வந்து ஆஹ் ரொம்பவே சக்தி வாய்ந்தவர்கள். அந்த சித்தர்களுக்கு பல ரகசியங்கள், உலகத்தை பற்றிய பல ரகசியங்கள் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன ரகசியம் அப்படின்னு நம்ம கேட்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா ரொம்ப பிரமிப்பா இருக்கு.
த வெறும் இரும்பை எப்படி வெறும் இரும்பை தகரத்தை தங்கமா மாற்றக்கூடிய ஒரு உண்மையான ஃபார்முலா அவங்கள்ட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஃபார்முலா வெளியே யார்ட்டையும் கிடைச்சிடக்கூடாது. அப்படி உலகத்துக்கு அந்த ஃபார்முலா தெரிய வந்துச்சு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஆபத்துல கொண்டுட்டு போய் விட்டுடும். அதனாலதான் அந்த சித்தர்கள் அந்த ஃபார்முலாவை மறைச்சி அந்த காட்டுல மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த சித்தர்களை யாராவது பார்த்துட்டா அந்த பார்க்கக்கூடிய மனிதர்கள் இந்த சித்தர்கள் இங்கதான் இருக்காங்க, இப்படிதான் இருந்தாங்கன்னு வெளியே போய் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொல்லிப்பாவை அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த காட்டுல இருக்கு. அந்த கொல்லிப்பாவை இப்படி வந்து சித்தர்களை பார்க்கறவங்களை கொன்றதுக்காகவே இதை உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவு உண்மை, எந்த அளவு சாத்தியமானது, எந்த அளவு நடைமுறைக்கு உண்மையானது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா டெக்னாலஜி இம்ப்ரூவான காலம் இது. எல்லாருமே டெக்னாலஜி தொழில்நுட்பத்தை நம்பி இருக்கும். விவசாயத்துல இருந்து மிகப்பெரிய ஏரோப்ளைன் ஓட்டுறதுல இருந்து எல்லாமே டெக்னாலஜி இப்ப வளர்ந்துருச்சு. ஒவ்வொரு விஷயமே டெக்னாலஜி தான் நிறைஞ்சிருக்கா. இந்த காலகட்டத்திலையும் இப்படி பூதங்கள் இருக்கு, பேய் இருக்கு அப்படின்னு எப்படி இவங்கெல்லாம் நம்புறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா தான் இருக்கும். இருந்தாலுமே கூட இது பல விஷயங்கள் உண்மை அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய ஆதாரங்கள், சாட்சிகளும் இவங்க சைட்ல இருக்கு. இந்த கொல்லிமலை கிட்டத்தட்ட கடல் மட்டத்துல இருந்து ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி முந்நூறு மீட்டர்ஸ் உயரத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு ஒரு வியப்பான விஷயம் பாருங்க. அது உயிரினங்களை கொல்லக்கூடிய பல உயிரினங்கள் இங்க சுத்திட்டு இருக்கிறதுனால இந்த மலைக்கு வேட்டைக்காரன் மலை அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயருமே உண்டு. அது மட்டும் இல்லாம இங்க விளையக்கூடிய பல தாவரங்களாகட்டும், பல மரங்களோட இலையாகட்டும், பல மூலிகை செடிகள் வந்து பல நோய்களை குணமாக்குது. தீராத நோய் கூட இங்க இருக்கக்கூடிய மருந்துகளால தீர்ந்துடுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கொல்லிமலையை சுத்தி காணப்படக்கூடிய சித்த வைத்தியர்கள் இந்த காட்டுக்குள்ள போயிட்டு அமாவாசை அமாவாசை பல மூலிகளை பறிச்சுட்டு வந்து அந்த மூலிகைகளை வச்சுதான் வைத்தியம் பண்ணிட்டு பல நோய்களை தீர்த்துட்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அந்த அளவுக்கு ஒரு மூலிகை குணம் நிறைந்த பல மரங்கள், செடி கொடிகள், மூலிகை விஷயங்கள் நிறைந்த ஒரு காடாகவும் கொல்லிமலை விளங்கிட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த பிளேஸுக்கு இந்த காரணத்தினால மூலிகை மலை அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயருமே உண்டு. மூலிகைகளின் ராணி அப்படின்னு சொல்லக்கூடிய பூண்டுமே இந்த இடத்துல விளையிறதா சொல்றாங்க. இப்படி பல விஷயங்கள், பல மர்மங்கள் புதஞ்சி மறைஞ்சி கிடக்கக்கூடிய நம்ம கொல்லிமலையில ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கொல்லிமலையில இருக்கக்கூடிய ஆகாய கங்கை நீரூற்று தான். கிட்டத்தட்ட நூத்தி எண்பது அடி உயரத்துல இருந்து அவ்வளோ ஃபோர்ஸா சூப்பரா கொட்டக்கூடிய ஒரு அருவி நம்மளோட ஆகாய கங்கை அருவி. அருவியை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இடைஞ்சலா இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த அருவியை நம்ம பார்க்கணும்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொண்ணூத்தோரு படிக்கட்டுகள் இறங்கி போகணும் அப்படின்னு சொல்றாங்க. படிக்கட்டுகள் இறங்கி போறது அவ்வளோ சுலபமானது தான் அப்படின்னு எல்லாருமே நினைக்கலாம். ஆனால் அது முற்றிலும் மாறுபட்டதாக தான் இங்க இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய படிக்கட்டுகள் நம்ம பில்டிங்ஸ்ல இருக்க மாதிரியான படிக்கல் படிக்கட்டுகள் கிடையாது. ரொம்ப அகலமான படிக்கட்டுகள். அதனால நம்ம இறங்குறதுக்கு ரொம்பவே சிரமமா இருக்கும். அது மட்டும் இல்லாம சரியான பராமரிப்பு இல்லாததுனால இந்த படிக்கட்டுகள் ரொம்பவே சேதமடைஞ்சும் காணப்படுது. இந்த கொல்லிமலையில சந்தன அருவி போன்ற பல அருவிகள் காணப்படுது. அந்த அருவிகள்ல குளிக்கிறதுனால பல விஷயங்கள் பல நன்மைகள் நமக்கு நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த தலைவலி பிரச்சனை இருக்கவங்கன்னா இந்த அருவியில போய் குளிச்சா அந்த தலைவலினா ஓடோடி போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையும் கூட. அப்படி பலனடைஞ்சவங்களோட எண்ணிக்கை ரொம்ப பெருசு. அது மட்டும் இல்லாம இந்த கொல்லிமலையில இந்த கொல்லிமலை மலையில இருக்கக்கூடிய சந்தை ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. இந்த சந்தையில கிடைக்காத பொருளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய பொருட்கள் இந்த சந்தையில குவிஞ்சு கிடக்கு. அந்த சந்தையில குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி ரெண்டுமே சூப்பர் அண்ட் பெஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகமான பொருட்களை ரொம்ப கம்மியான விலைக்கு நம்மளோட கொல்லிமலையில இருக்கக்கூடிய சந்தையில நம்மளால கண்டிப்பாக வாங்க முடியும். கண்டிப்பாக கொல்லிமலை போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த சந்தைக்கு போயிட்டு கண்டிப்பாக பொருள் வாங்கிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கொல்லிமலை ஏறணும் அப்படின்னா கிட்டத்தட்ட எழுபத்தோரு கொண்டை ஊசி வளைவுகளை நம்ம தாண்டி தான் இந்த மலையில ஏறணும் அப்படின்னு சொல்றாங்க. எழுபத்தோரு கொண்டை ஊசி வளைவுனா நினைச்சு பாருங்க, வளைஞ்சு வளைஞ்சு ஒரு பாம்பு மாதிரி போகக்கூடிய ஒரு பாதை இந்த கொல்லிமலைக்கு ஏறக்கூடிய பாதை. ரொம்ப ஒரு ரொம்பவே ஒரு திகில் நிறைஞ்ச ஒரு பாதை இந்த கொல்லிமலை பாதை. ஒரு hill station அப்படின்னாலே அவ்வளோ ஒரு கூலிங்கான காற்று, ஜில்லுன்ட்டு முகத்துல எதிரொலிக்கக்கூடிய அந்த ஒரு சூப்பரான காற்று ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே போய் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொல்லிமலையில இன்னும் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்கு. தமிழ்நாட்டில் நிறைய பேர் கொல்லிமலைக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஃபேமஸான இடம் கொல்லிமலை. அது மட்டும் இல்லாமல் கோயில்களுக்கு பெயர் போன ஒரு இடமும் நம்மளோட கொல்லிமலை. காரணம் என்ன அப்படின்னா இந்த காலத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்டான இந்த காலத்துலயும் பலர் இந்த பில்லி சூனியங்கள் தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பில்லி சூனியங்கள் யாராவது இன்னொருத்தவங்க மேல வச்சிட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த இடத்துல நீக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் அமாவாசை அன்னைக்கு ரொம்பவே ஃபேமஸா ரொம்பவே ஒரு திருவிழா மாதிரி இந்த இடம் காட்சியளிக்குது. அந்த அளவுக்கு பல மாவட்டங்கள்ல இருந்து மக்கள் வந்து தங்க மேல இருக்கக்கூடிய கந்திஷ்டி ஆகட்டும், தங்க மேல யாராவது பில்லி சூனியம் யாராவது வச்சிட்டாங்க அப்படின்னாலும் அதை இந்த இடத்துல போக்குறதாகவும் சொல்றாங்க. அதுக்காகவே பல மாந்திரிகர்கள் இங்க இருக்காங்க. பல கோயில்கள்ல இந்த மாதிரி விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. நம்ம சாதாரணமா அமாவாசை அன்னைக்கு போனா இதை நம்ம கண்கூடாவே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய அரப்பளீஸ்வரர் கோயில் ரொம்பவே ஃபேமஸா இருக்கு. அரப்பளீஸ்வரர் அப்படிங்கிற திருப்பெயர் கொண்டு இருக்கக்கூடிய சிவபெருமானோட கோயில் இங்க ரொம்பவே பிரசித்தி பெற்றிருக்கு. இங்க வரக்கூடிய முக்கால்வாசி மக்கள் இந்த கோயில்ல இருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசிக்கிறதுக்காகவே அதிகமா வராங்க. கொல்லிமலை காடு ரொம்பவே அடர்த்தி இல்லாத காடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆஹ் அதனால ஏகப்பட்ட விலங்குகள், கரடி, சிங்கம் அந்த மாதிரி நிறைய விலங்குகள் வாழும் அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறது ஒரு தவறான விஷயம். அதிகமா இங்க வந்து காட்டு பன்றிகளும் குரங்குகளும் தான் இந்த காட்டுல அதிகமா காணப்படுறதா சொல்றாங்க. அப்பப்ப எப்பயாவது ஒரு தடவை கரடிகளை பார்த்திருக்கோம் அப்படின்னு சில மக்கள் சொல்றாங்க. அது எந்த அளவு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனா சாதாரணமே இங்க அதிகமான காட்டு பன்றிகளும் குரங்குகளும் தான் இங்க அதிகமா இருக்கு. சாதாரணமா நம்ம மலை ஏறும் மீது நிறைய இடத்துல இதை பார்க்கலாம். இந்த கொல்லிமலையில வல்வில் ஓரி அப்படிங்கிற சிலை இருக்கு. அந்த சிலை வந்து சங்க காலத்தை சேர்ந்தது கிடையாது. ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நிறுவப்பட்ட ஒரு சிலை தான். இருந்தாலும் கூட அந்த சிலைக்கு யாராவது மாலை போட்டா அப்படி போட்டவங்களோட பதவி பறிபோகி விடும் அப்படிங்கிற ஒரு கட்டுக்கதை, ஒரு வதந்தி இந்த ஊர்ல ரொம்பவே பரவி இருக்கு. அதை ரொம்பவே நம்புறாங்க. அதனால இந்த சிலை இருக்கக்கூடிய கோயில் கும்பாபிஷேகத்து கோயில்ல வேற ஏதாவது திருவிழாக்கோ வரக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த சிலைக்கு மட்டும் மாலை போடாம பயந்து ஓடி இருக்காங்க அப்படின்ட்டு இந்த ஊர் மக்கள்னா சிரிச்சு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல கலெக்டர்களும் வந்துட்டு இந்த சிலைக்கு மாலை போடாம போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த சிலைக்கு மாலை போட்டா பதவி போயிடும் அப்படிங்கிற ஒரு வதந்தி ரொம்ப ஒரு தீவிரமா இந்த ஊருக்குள்ள பரவி இருக்கு. இந்த விஷயம் இப்படி கொல்லிமலையில இருக்கக்கூடிய பல விஷயங்கள் நம்ப முடியாத விஷயமா தான் இருக்கு. இருந்தாலுமே கூட இங்க இருக்கக்கூடிய மக்கள் ரொம்பவே இந்த விஷயத்த நம்பிட்டு தான் இருக்காங்க. ஒரு கடவுள் கும்பிடுறவன்ட்ட போயிட்டு உன் கடவுளை கண் முன்னாடி காட்டு, அப்பதான் நீ கடவுள் கும்பிடுறது நிஜம் அப்படின்னு சொன்னா அவனால நம்ப முடியாது. அவனை பொறுத்தவரையிலும் கடவுள் அப்படிங்கிறவர ஒரு ஆத்மார்த்தமான ஒரு சக்தி, ஒரு வைப்ரேஷன் அப்படிங்கிறவரை தான் அவன் கடவுளா கும்பிடுறான். அந்த கடவுளை கண் முன்னாடி காட்ட முடியாது. அந்த மாதிரி தான் இந்த இடத்துல அது மாதிரி தான் இந்த இடத்துல இந்த மக்கள் நம்பக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கு. இப்படி ம மர்மங்களுக்கு பெயர் போன இடமா இருக்கக்கூடிய இந்த கொல்லிமலைக்கு பல ரகசியங்களோட இருப்பிடமா இருந்தாலுமே கூட பல சுற்றுலா பயணிகளுக்கு ரொம்ப ஒரு சொர்க்க மாதிரி அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா நீங்களும் போயிட்டு இந்த பிளேஸை பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வந்து நம்ம யூடியூப் கமெண்ட் பாக்ஸ்ல இந்த பிளேஸ் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சூப்பரான விஷயங்கள் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பா நம்ம யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த விஷயம் உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சா போதுமா, உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் தெரியணும்ல. அதனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான விஷயத்தோட சூப்பரான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அண்டர் தன் பாய் ஃப்ரம் நான் தான் உங்கள் அன்பு நண்பன் ஹரிகரன். பாய்.